வணக்கம். செய்திகள் வாசிப்பது ஆரியம் நந்தி.
இந்திய நாட்டின் எழுபத்தாறாம் ஆண்டு குடியரசு தின விழா ஜனவரி இருபத்தாறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி தாலுகா அணிலாடி கிராமத்தில் உள்ள முன்னாள் இன்னாள் இராணுவ வீரர்கள் சார்பில் குடியரசு தின விழா கொண்டாடப்பட்டது. விழுப்புரம் இசிஎச்எஸ் மிலிட்டரி மருத்துவ மாணவியின் பொறுப்பு அதிகாரி திருவாளர் மற்றும் என். சுதாகரன் அவர்கள் தலைமை தாங்கி நம் நாட்டின் தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். அணிலாடி பங்குத்தந்தை அருட்பணி ஏ. பெர்கமான்ஸ் பீட்டர், பள்ளி முதல்வர் தந்தை அருட்பணி மற்றும் எஸ். ஆனந்தராஜ், ஊராட்சி மன்ற தலைவி திருமதி ஏ. பிலோமினாள், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் திருவாளர் ஏ. லாரன்ஸ் ஆகியோருடன் ஊர் பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு குடியரசு தின விழாவை வெகு சிறப்பாக கொண்டாடினார்கள். மேலும் பள்ளி மாணவிகள் மற்றும் இளைஞர்கள் கலை நிகழ்ச்சிகள் நடத்தினர்.
ஹலோ ஹலோ, அனைவருக்கும் காலை வணக்கம். நம்ம நாட்டின் எழுபத்தி ஆறாவது குடியரசு தினாவை கொண்டாட வகையிலே அனைவருக்கும் வாழ்த்து தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது தந்தை அவர்கள் ஒரு சில கருத்துக்கள் குடியரசு தினத்தை வாழ்த்து பேசுவார்கள்.
புதுச்சேரி கடற்கரை திருக்காஞ்சியில் ஆடி அமாவாசையையொட்டி முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து ஏராளமானோர் வழிபட்டனர். மாதந்தோறும் அமாவாசை வந்தாலும் தை, புரட்டாசி, ஆடி ஆகிய மாதங்களில் வரும் அமாவாசை சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இந்த நாளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம், திதி கொடுப்பதன் மூலம் சந்ததி வளம்பெறும் என்பது நம்பிக்கை. கொரோனா காரணமாக கடந்த ஆண்டுகளில் தமிழகத்தில் இந்த நிகழ்ச்சிக்கு தடை விதிக்கப்பட்டிருந்தாலும் புதுச்சேரியில் கடலில் நீராடுவது, தர்ப்பணம் கொடுப்பது நடந்தது. அதன்படி இந்த ஆண்டு ஆடி அமாவாசையான இன்று புதுவை கடற்கரையில் ஏராளமானோர் கடலில் நீராடி முன்னோர்களை நினைத்து தர்ப்பணம் செய்து வழிபட்டனர். இதேபோல் வில்லியனூர் அருகே உள்ள திருக்காஞ்சி சங்கராபரணி ஆற்றங்கரையில் கங்கதீர்த்தவராக நதீஸ்வரர் கோவிலில் ஏராளமானோர் தங்களது முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்தனர்.
பழம்பெருமை வாய்ந்த இந்த கோவிலில் தர்ப்பணம் செய்வது புனிதமாக கருதப்படுவதால் ஆடி அமாவாசையான நேற்று ஏராளமானோர் இங்கு தர்ப்பணம் செய்து புனித நீராடினர். தீர்த்தவாரி. ஆடி அமாவாசையை முன்னிட்டு புதுச்சேரி மற்றும் தமிழக பகுதியில் இருந்து கடற்கரைக்கு மணக்குள விநாயகர், வேதபுரீஸ்வரர், கவுசிக பாலசுப்பிரமணியர், வரதராஜ பெருமாள் உள்ளிட்ட பல்வேறு கோவில்களில் இருந்து பதினைந்துக்கும் மேற்பட்ட உற்சவ சாமிகள் கொண்டுவரப்பட்டு தீர்த்தவாரிக்காக கடற்கரை காந்தி சிலை அருகே எழுந்தருளினர். கடற்கரைக்கு வந்து இருந்தவர்கள் சாமி தரிசனம் செய்து வழிபட்டனர். பல்வேறு அமைப்புகள் மற்றும் கோவில்கள் சார்பில் பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது.